வணக்கம். அண்ணன் சீமானின் வெற்றி உலகத் தமிழரின் வெற்றி என்றதை நாங்கள் மறக்கப்படாது. மூன்றாவது பெரிய கட்சியாகவும் அரசு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் உருவாகியிருக்கின்றீங்கள, அதை விட ஒரு பெருமை தேவையில்லை. அதுவும் தடை செய்யப்பட்ட புலிக்கொடியை வச்சு அப்படி கொத்த நிலையில் Naam Tamilar Katchi இன்றைக்கு வளர்ந்திருக்குது. எனக்கு தெரியும், அதாவது அங்கே உள்ள அந்த சாக்கடை அரசியலில் உலகத்துக்கு வந்ததே ஒரு பெரிய விடயம். அதை நார்மலாக சொல்லப்போனால் அங்கே ஒழுங்கான உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஜெர்மன் மாதிரியோ இல்லாட்டி இங்கிலாந்து மாதிரியோ ஒரு தேர்தல் நடந்துச்சா இருந்தால், ஆனால் இன்றைக்கு சீமான் தான் முதலாவது இடத்துல நின்றுருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே கள்ள ஓட்டு இல்லை, காசுக்கு ஓட்டு இல்லை, மிஷினை மாற்ற மாட்டாங்க, மிஷினில் ஓட்டு போட இல்லாது, பேப்பரில் ஓட்டு போடணும். ஸோ அப்போ அதனால் இப்போ இன்றைக்கு அவருக்கு வெற்றி வாய்ப்பு இன்னும் அதிகரிச்சிருக்கு. ஆனால் அங்கே அப்படி இல்லை. அங்கே உள்ள ஏற்கனவே உள்ள பெரிய முதல கட்சிகள் இவர் எப்படியோ பல வகையால் விழுங்கி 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 இவற்றை வாக்குகளை குறைச்சார்கள். அதாவது இவற்றை சின்னத்தை பறிச்சார்கள், இவற்றை அது இதன்று எத்தனையோ விடயங்களை பறித்து இவரை கலைச்சி தள்ளிக்கொண்டே இருந்தார்கள். அப்பவும் அதை தாண்டி மூன்றாவது இடத்துல அரசு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாயும் இப்போ மாறி நிற்கிறது. உண்மையை சொல்லப்போனால் தமிழர்களுக்கு எங்களுக்கு பெருமை, அதுவும் ஈழத்தமிழர்களுக்கு பெருமை. எனக்கு தெரியும், இதில் ஒரு சில கிறுக்கங்கள் வந்து பல கொமான்ஸில் கிறுக்குவார்கள் ஈழத்தமிழர்கள். அவர்களே எங்களுக்கு சூனியம் வைக்கிற ஒரு ஆட்கள். அதாவது உனக்கு என்னத்துக்கு இந்திய அரசியலை பற்றி பேச்சு, சீமான் என்னத்தை வெட்டி கிழிச்சார் என்று எழுதக்கூடியவர் பலர் இருக்கிறார்கள். இல்லை இல்லை, அவர்கள் புத்திஜீவிகள் என்று தங்களை தாங்களாக நச்சு கொண்டிருப்பார்கள். இவர்களுக்கு நாங்கள் ஒற்று பதிலும் சொல்ல தேவையில்லை. ஒரு சின்ன விடயத்தை மட்டும் அவர்களுக்கு பதிலாக நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு 3 நாள் அதிலும் ஒற்று மணித்தியானம் தலைவரை சந்தித்த இந்த சீமான் என்ற நபர் 2009க்கு பிறகு இவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சி. நீங்கள் வருஷக்கணக்காக தலைவரோடு இருந்து இங்கால வந்து பிரிஞ்சு போய் உங்களுக்கு உங்கள் ஒவ்வொருவர் ஒரு ஒரு கட்சி, இல்லை ஒரு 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 கூட்டம், ஒரு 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 மாவீர தினம், ஒரு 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 ப்ரோக்ராம், ஒவ்வொரு ஒரு பிரச்சனையோடு நீங்கள் தெரியுறீங்க. உங்களால் இன்னும் வளர முடியவில்லை, எங்களுக்கென்றொரு தலைவனை இன்னும் தேர்ந்தெடுக்க முடியவில்லை அந்த தலைவனை தவிர. ஸோ அப்படி கொத்த நிலையில் என்னை பொறுத்தவரையில் இனி அவற்றை வழியே ஒரு சிறந்த வழி. எனக்கு தெரியும் அவற்றை வழியிலே எங்களுக்கு ஒன்றும் பெற்றுத்தர முடியாது. ஏன்னா இந்தியா அரசியல் அங்கே டெல்லி இருக்கு மட்டும் சொல்லி நடக்காண்டு தெரியும். ஆனால் பிரசிடண்ட் கொடுக்கும் பொழுதுதான் எங்களுக்கு பாதுகாப்பு ஒன்று ஈழத்தில் அதிகமாக வரும். அதைத்தான் நான் இதில் பார்க்கிறது. புரிஞ்சு கொண்டா சரி இந்த கிறுக்கிற எங்கண்ட ஈழத்தமிழர் புத்திஜீவிகள். நன்றி, வணக்கம்.